கலைஞரா வெறும் 22 பெண்களுடன் தொடங்கப்பட்ட மகளிர் காவல் பிரிவு இந்த 50 ஆண்டுகளில் 27,000 பெண் காவல்துறையை கொண்ட ஒரு பெரிய படையாக தற்போது வளர்ந்துள்ளது. அப்படிப்பட்ட பெண்கள் காவல்துறையை கௌரவிக்கும் விதமாக காவல்துறையில் பெண்கள் எனும் தலைப்பில் தமிழ்நாடு காவல்துறை மற்றும் காவல் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம் இணைந்து நடத்திய 11வது தேசிய மாநாட்டில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்டு விழா மலரை வெளியிட்டார். அப்போது பேசிய அவர், தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு, குற்றப்பிரிவு, போக்குவரத்து காவல் நிலையங்களில் 43% பெண்கள் காவல் அதிகாரிகளாக பணியாற்றுவதாகவும் இது மற்ற மாநிலங்களை விட அதிகம் எனவும் கூறியுள்ளார். மேலும் காவல்துறையில் பணியாற்றும் பெண்களுக்கு தனிப்பட்ட ஓய்வறைகள், தங்கும் வசதி, குழந்தை பராமரிப்பு மையம், சிறந்த பெண் காவலர்களுக்கு விருதுகள், பெண் காவலர்கள் மேற்கொள்ளும் குடும்ப பொறுப்புகளை கருத்தில் கொண்டு இடமாற்றம், விடுப்புகள் மற்றும் பணி நியமன கொள்கைகளை திமுக அரசு அமல்படுத்தியதன் காரணமாக பெண் காவலர்களின் வாழ்க்கையிலும் பணியிலும் பல மாற்றங்கள் நிகழ்ந்துள்ளதாக கூறியுள்ளார். அது மட்டுமல்லாமல் பெண் காவலர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு சுய பாதுகாப்பு பயிற்சி வழங்கும் அவள் திட்டம், பெண்கள் துப்பாக்கி சுடுதல் போட்டி, திறன் மேம்பாட்டு கருத்தரங்கள் போன்றவற்றை அரசே நடத்தி வருவதாகவும் பெருமிதமாக கூறினார். தொடர்ந்து பெண் காவல்துறைக்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேசியிருப்பது தமிழ்நாடு பெண் காவலர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது.